தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு?
இந்த குரு பெயர்ச்சியில் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு எல்லா விதத்திலும் சரியான ராசி அது. தளபதின்னு சொல்கிறது. தனுசு ராசிக்காரர்கள் எங்கே போனாலும் ஒரு தளபதி மாதிரி இருப்பாங்க. தலைவனாக இருக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள், தளபதியாக இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள், தளபதின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்கள்ட்ட ஒரு கெட்ட பழக்கம் ஒன்று உண்டு. இப்போ ராமசாமின்னு உங்களுக்கு ஒரு பேர் உண்டு, இப்போவே நடக்கணும் அப்படிம்பாங்க. அது கஷ்டம். காலையில் வேலைக்கு போனால் சாயங்காலமே சம்பளம் வந்துடணும். சம்பளம் லேட்டாக வந்துச்சு, ஏன் லேட்டாக வருது, நான் கரெக்டாக தானே வேலை செஞ்சேன், புலம்பிகிட்டே இருப்பாங்க. ஃபஸ்ட்டு அதை விட்டுறணும். சனி பகவான் அங்கே தான் உங்களுக்கு கையை வச்சார். ஏன்னா இப்போ வரக்கூடிய குரு பயிற்சி ஏழாம் இடத்தில் வருகிறார், ஒரு சிறப்பு. ஏழாம் பார்வையாக பார்க்கிறார், அது ஒரு சிறப்பு. பார்வை பலனாகவும் இருக்கு, அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கும் வருகிறார். இது எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய லாபம். நூற்றி ஐம்பது நாட்கள் டப்பு டப்பு டப்புன்னு தூக்கி விட்டுருவார். ஒன்று. இதில் சனி பகவான் என்ன பண்றார் அப்படின்னா மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு நகர்கிறார். ராகு பகவான் என்ன பண்றாரு, நான்காம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு நகர்கிறார். அப்படியே பரிவர்த்தனை ஆகும். இவர் நாலுக்கு போறாரு, அவர் மூணுக்கு வர்றாரு. இது எல்லாம் சேர்ந்து இது வரைக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் என்ன பண்ணாங்கன்னா ஒரு இடத்துக்கு அலைவாங்க, வருமானமே இருக்காது. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல குரும்போது கடன் வாங்குறது தான். கை கெட்டியது வாய் கெட்டாது. வருமானம் வர இடத்துல வேலை கிடைக்காது, வேலை கிடைக்கிற இடத்துல வருமானம் வராது. இது என்னடா அநியாயமாக இருக்குது. ஏற்கனவே இவங்க வந்து இப்போ ராமசாமியா புலம்புவாங்களா, இது எல்லாம் சேர்ந்து புலம்பி புலம்பி புலம்பியே மண்டை டார்ச்சர். இதெல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. இந்த குரு பயிற்சி ஏழாம் இடம், திடீர் திருமணம், வெளிநாட்டு பயணம், உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை, திடீர்னு வேலை, திடீர்னு குழந்தை பேர், எல்லாம் திடீர் திடீர் திடீர்னு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் நான்காம் இடத்தில் சனி பகவான் நகரும் போது தாயாருடைய உடல்நிலை பாதிப்பு, தாய் வழி பாட்டிக்கு கண்டம், சொத்து பிரச்சனை, இடப்பிரச்சனை, சகோதர வழி பிரச்சனை, இது எல்லாம் கொடுக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் குருபலத்தால் சமாளித்து வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஒன்று. ஃபஸ்ட்டு ஒரு நூற்றி ஐம்பது நாட்கள், பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து எட்டு பத்து வரைக்கும் ஒரு நூற்றி ஐம்பது நாட்கள் நேரடி பலம், டக்கு டக்குன்னு பணம் வரும். இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு அதுக்கடுத்து அதிசார பலத்தில் ஒரு எழுபத்தஞ்சு நாளும், வக்ர பலத்தில் ஒரு நூற்றி இருபது நாளும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் தொழிலை விரிவாக, ஒரு இடத்துல வேலை கிடைக்குதுன்னா வேலைக்கு நீங்கள் தயாராகிறது. ஒரு இடத்துல வேலை கிடைக்குதுன்னா வேலைக்கான வாகனம் வாங்குறது, வேலைக்காக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறது, வீடு கட்டுறது, பிள்ளைங்க படிப்புக்காக மாறுறது, இப்படி உங்களை மாற்றம் செய்து கொள்ளலாம். ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு மாதம் வருமானத்தை பார்த்துக்கோங்க, வேலையை தக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மாற்றம் செய்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி, உங்கள் வேலைக்கு தகுந்த மாதிரி இடமாற்றம், தொழில் மாற்றம், பிள்ளைகளுடைய படிப்பு, தொழிலுக்கு தேவையான வாகனம், தொழிலுக்கு தேவையான அனைத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இப்போ ஒரு ஒரு பொண்ணுக்கு இது வரைக்கும் திருமணமே நடக்கலை, இப்போ திருமணம் கைகூடுது. ஆனால் போய் அந்த வீட்டில் மாமனார், மாமியார், கணவர், அந்த சூழல் இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த இந்த அஞ்சு மாதம் புரிஞ்சுக்கிட்ட பிறகு அப்புறம் நீ தான் ராணி. அவங்களுடைய வீக்னஸ் என்ன, அவங்களுடைய லாபம் என்ன, அவங்களோட ப்ளஸ் என்ன, அவங்களோட மைனஸ் என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு கிங்கு மாதிரி ஆகிடலாம். அப்படி ஒரு யோகமான குரு பயிற்சி தான் இந்த குரு பயிற்சி. ரெண்டு பலம். ஒன்று, ஏழாம் இடத்தில் குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். பார்வை பலனும் வருது, குரு நின்ற பலனும் வருது. அதனால் நிச்சயம் திருமணம். அதனால் இந்த குரு பயிற்சியை கரெக்டாக பிளான் பண்ணி பயன்படுத்திக்குவோம்.
நல்லது சாமி, ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சிக்கு எந்த கோவிலுக்கு போகணும், வழிபாட்டு முறையை பத்தி சொல்லுங்க.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சியில் ஒரு முறையேனும் ராமேஸ்வரம் போயிடுங்க. ஏழாம் இடம் உங்கள் கர்மக்காரகனாக உங்கள் கர்மா சுற்றிட்டு இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறார். மூன்றாம் இடத்துல இருக்கிற ராகு நான்காம் இடத்தை நோக்கி நகரக்கூடிய சனி பகவான், இதெல்லாம் சேர்ந்து கர்மக்காரகனாக செயல்படுவார். ராமேஸ்வரம் போங்க, தீர்த்தவாரி பண்ணுங்க. தீர்த்தவாரி பண்ணிட்டு இருபத்தோரு கிணறு குளிச்சுட்டு இருபத்தி ரெண்டாவது கோடி தீர்த்தம் சொம்பில் கொடுப்பாங்க. குளிச்சுட்டு அங்கேருந்து வந்து தேவிப்பட்டினம் வந்துட்டு உத்தரகோசம் அங்கே போயிடுங்க. உலகின் முதல் சிவன் கோயில், மங்களநாதராக மங்கள வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். மங்களம்னா என்ன? சுபம்னு அர்த்தம், யோகம்னு அர்த்தம். மங்கள வாத்தியம், சுப நிகழ்ச்சி, சுபத்தை கொடுக்கக்கூடியவர் மங்களநாதன். அந்த மங்களநாதரை பார்த்துட்டு மங்கள வாழ்வு அமைன்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. திருமணம் கைகூடும். அதே போல் வெளிநாட்டு பயணம் அமையும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், மாணவ மாணவிகள் நல்லா படிப்பாங்க, விவசாயிகள் நல்ல விவசாயம் வரும், இந்த விதத்தில் நல்ல விளைச்சல் இருக்கும், அனைத்து விதத்தில் லாபம் இருக்கும். ராமேஸ் அதாவது இங்கேருந்து ஒரு போகும்போது ஒரு பயணம், ஒரு ஆன்மீக டூர் மாதிரி இந்த ஒரு லீவில் பிள்ளைங்களை கூட்டியே போங்க. அப்படியே போனீங்களா பிள்ளையார்பட்டி, பிள்ளையார்பட்டிலேருந்து ராமேஸ்வரம், ராமேஸ்வரத்துலேருந்து தேவிப்பட்டினம், தேவிப்பட்டினம் உத்தரகோசமங்கை, அப்படியே திருச்செந்தூர் போய் தங்கிடுங்க. ஆனால் ராமேஸ்வரம் போகும்போது ஒரே ஒரு ரூல்ஸ் மட்டும் பின்பற்றணும். ஏன்னா உங்களுடைய கர்ம கணக்கு தீர்வது ராமேஸ்வரம், காசி இந்த இடத்துல தான். அப்போ ராமேஸ்வரம் போகும்போது உங்களோட வீட்டு காரில் எடு காரில் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா பயணம் பண்ணி போனீங்கன்னா ராமேஸ்வரம் போயிட்டு நேரடியாக வீட்டுக்கு திரும்பக்கூடாது. ஏன்னா உங்கள் புண்ணிய கணக்கு ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா விபத்து நடப்பதற்கான வாய்ப்புகள் சில நேரம் வந்துடும். அதில் தான் ராமேஸ்வரம் போய் போயிட்டு வரும்போது சில ஆபத்துகள் வரும். இதை பற்றி ஒரு படமே எடுத்தாங்க, அயோத்தின்னு ஒரு படமே வந்துச்சு இதை பற்றி, இந்த இந்த கான்செப்ட் தான் அது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கார் எடுத்துக்கிட்டோம்னா நேராக ராமேஸ்வரம், பிள்ளையார்பட்டி, ராமேஸ்வரம், தேவிப்பட்டினம், உத்தரகோசமங்கை, திருச்செந்தூரில் போய் தங்கிடணும். முருகன்ட்ட போய் சரணாகதி அடைஞ்சிட்டு அடுத்த நாள் வந்துட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி நீங்கள் என்ன பண்ணணும், இல்லைன்னா ஒரு ட்ரெயினில் போங்க, இல்லைன்னா பஸ்ஸில் போங்க. ராமேஸ்வரத்தில் இந்த முறை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய வாழ்க்கை அமையும்.